இயக்குனர் கே பாலச்சந்தர் மற்றும் இசைஞானி இளையராஜா இணைந்த புன்னகை மன்னன் படத்தின் பாடல்கள் உருவான சுவாரஸ்யமான பின்னணியை இந்த கட்டுரையில் பார்க்கலாம். வெறும் ஒரு மணி நேரத்தில் இளையராஜா ஐந்து பாடல்களுக்கு மெட்டமைத்த ஒரு அசாத்தியமான ஒரு சாதனையை தான் இந்த தொகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் மாஸ்டர்கள் இரண்டு பேர் இணைந்தால் கண்டிப்பாக மாஸ் தான் ஏற்படும். இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர், இசைஞானி இளையராஜா, இந்த இரு துருவங்களும் இணைந்தால் அங்கு ஒரு கலைப்படைப்பும் பிறக்கும் என்பது உண்மைதானே. புன்னகை மன்னன் அதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த படத்தின் பாடல்கள் உருவான விதம் குறித்து அதில் உதவி இயக்குநராக பணியாற்றிய சுரேஷ் கிருஷ்ணா பகிர்ந்துள்ள சுவாரஸ்யமான ஒரு தொகுப்பை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் வி குமார் மற்றும் மெல்லிசை மன்னர் எம் எஸ் வி ஆகியோரோடு பயணித்த கே பாலச்சந்தர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தில் சிந்து பைரவி படத்திற்காக முதன் முதலில் இளையராஜாவோடு கைகோர்த்தார். அந்த படத்தின் பிரம்மாண்ட வெற்றிக்கு இளையராஜாவின் இசை முக்கிய ஒரு அச்சாணியாக விளங்கியது. அதனைத் தொடர்ந்து மனதில் உறுதி வேண்டும், உன்னால் முடியும் தம்பி போன்ற படங்களில் இந்த கூட்டணி தொடர்ந்து இசையமைத்தது. புன்னகை மன்னன் படத்தின் பாடல் கம்போசிங்கின் போது நடந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். கே பாலச்சந்தர் படத்தினுடைய கதையும் பாடல்கள் வரவேண்டிய சூழ்நிலையும் இளையராஜாவிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தார். கதை சொல்லி முடித்த அடுத்த சில நிமிடங்கள்லேயே இளையராஜா ஹார்மோனிய பட்டியை தட்டி அடுத்தடுத்த டியூன்களை போட தொடங்கினார். வெறும் ஒரே மணி நேரத்தில் படத்தினுடைய ஐந்து பாடல்களுக்கான மெட்டுகளை இளையராஜா முடித்து கொடுத்தார். இதை பார்த்து வியந்து போன பாலச்சந்தர் அனைத்துமே அற்புதம் அற்புதம் என்று இளையராஜாவை பாராட்டினார். படத்தில் மொத்தம் ஆறு பாடல்கள், ஐந்து பாடல்களை ஒரே மூச்சில் கொடுத்த இளையராஜா ஒரு பாடலுக்கு மட்டும் நாளை காலையில் டியூன் தர்றேன் என்று அனுப்பிவிட்டார். அப்படி செதுக்கி செதுக்கி உருவாக்கப்பட்ட பாடல்கள் தான் இன்று வரை நம் காதுகளில் ஓயாமல் இனிக்கின்றது. என்ன சத்தம் இந்த நேரம் போன்ற காலத்தால் அழியாத பாடல்கள் உருவான பின்னணி தான் இந்த பின்னணி. இளையராஜாவின் இந்த அசுர வேகத்தையும் கற்பனை திறனையும் பிற்காலத்தில் ரஜினிகாந்தை வைத்து பாட்ஷா, அண்ணாமலை போன்ற மெகா ஹிட் படங்களை இயக்கிய சுரேஷ் கிருஷ்ணா நெகிழ்ச்சியோடு நினைவு கூர்றாரு. இளையராஜாவின் இசை வேகம் என்பது வெறும் திறமை மட்டுமல்ல, அது அவர் இசையின் மீது கொண்டிருந்த ஆழ்ந்த ஞானத்தின் வெளிப்பாடு. ஒரு மணி நேரத்தில் ஒரு படத்தின் பாதிக்கும் மேற்பட்ட பாடல்களை உருவாக்கி அவை பல தசாப்தங்களை கடந்து இன்றும் ரசிகர்களின் பிளேலிஸ்டில் முதலிடம் பிடிப்பதற்கு ஒரு சாதாரண காரியம் அல்ல. இயக்குனர் சிகரத்தின் செதுக்கலும் இசைஞானின் மெல்லிசையும் இணைந்த புன்னகை மன்னன் திரைப்படம் தமிழ் சினிமா வரலாற்றில் பாடல்களுக்காகவே என்றும் நிலைத்து நிற்கும் ஒரு காவியமாக திகழ்கிறது. தொழில்நுட்பம் வளராத அந்த காலகட்டத்தில் வெறும் கற்பனை திறனை மட்டுமே வைத்து மூலதனமாக கொண்டு இளையராஜா நிகழ்த்திய இந்த இசை மேஜிக் இன்றைய தலைமுறை இசையமைப்பாளர்களுக்கு ஒரு பாட புத்தகமாகவே திகழ்கிறது. இதுதான் உண்மையும் கூட என்று சுரேஷ் கிருஷ்ணா சுவாரஸ்யமாக பகிர்ந்திருக்கிறார். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.